அப்போ விரதம் இருக்கும்போது மனம் வந்து என்னன்னா ஒரு மாதிரி அமைதியான ஒரு உணர்வு நிலைக்கு போகும். அப்போ விரதம் இருக்குன்னா வயிறு காலியாக இருக்கணும். அப்போ காலியாக இருக்குன்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது ஃப்ரூட் ஃபாஸ்டிங். முதல்ல பழ உணவுகள் தான் சாப்பிடணும். எடுத்த உடனே நம்ம வந்து வெறும் வயிறோட இருக்கக்கூடாதுங்க பழகிற வரைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பாடி திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து புதுசாக ஆரம்பிக்கும் போது பாடி அக்செப்ட் பண்ணாது. அப்போ ஃபஸ்ட்டு ஃபாஸ்டிங் இருக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஃப்ரூட் ஃபாஸ்டிங் முதல் வந்து பழ உணவுகளை எடுத்துக்கணும். 3 வேளையும் பழ உணவுகளை எடுத்துகிட்டு ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது நமக்கு வந்து அது ஒரு வகையான ஃபாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் பாடிக்கு. அதை எடுத்து பழகிட்ட பிறகு தான் வந்து அடுத்தது வந்து இது கொஞ்ச நாள் எடுத்து எடுத்து பழகி முடிச்சுட்டு இருக்குது வாட்டர் ஃபாஸ்டிங்கு. நீர் மட்டுமே குடிக்க, நீரில் வந்து நீர் குடிக்கிறது, லெமன் ஜூஸ் குடிக்கிறது, அப்புறம் வந்து தேன் வந்து தேன் தண்ணி குடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா ஜூஸ் ஃப்ரூட் ஜூஸாக குடிக்கிறது. அந்த மாதிரி நம்ம வந்து என்னென்னா வாட்டர் ஃபாஸ்டிங் எடுக்கிறது, இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிற ட்ரை ஃபாஸ்டிங், அந்த காற்றை மட்டுமே சுவாசித்து நம்ம தண்ணி பழம் எதுவுமே சாப்பிடாம எடுக்கிறது. இந்த மாதிரி 3 வகையான ஃபாஸ்டிங்கை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த விரதங்கள் இருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா உடல் கழிவுகளை வெளியேறுது. உடல் கழிவுகளை வெளியேறி அந்த அப்படியே அந்த பிரார்த்தனை உணர்வோட ஒரு சாண்டிங்கோட உட்காந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் மனம் வந்து ஒருநிலைப்படும். அப்போ ஒருநிலைப்படும் போது எந்த விஷயத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த முழு ஃபோக்கஸும் இருக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.